நமக்கு கனவு வாழ்க்கையாக இருக்கிறது பல பேர் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கலாங்க. பல பேர்த்தோட கனவு வாழ்க்கை நமக்கு கிடைச்சிருக்கலாங்க. என்னதான் நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைச்சிருந்தாலும் கிடைக்காத நோக்கி ஓடிட்டு இருக்கிறது தான் அந்த மனசோட இயல்புங்க. அந்த மனநிலையில் இருக்கும்போது என்னதான் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அதை முழுசாக அனுபவிக்கிறதுக்கு அந்த மனசு தயார் நிலைமையில் இல்லைங்கிற உண்மையை நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணுங்க. அதுக்கு முதல்ல நமக்கு என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் நடந்திருக்குதுங்கிறத ஆழமாக உணரணுங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்திட்ட எனக்கு என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது அதை ஆழமாக உணர்த்துன்னு ஒரு வேண்டுதல் வச்சு பாருங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இந்த பிரபஞ்சத்திட்ட வைங்க. ஆனால் ஆழமாக புரிஞ்சுக்கணுங்கிற அந்த உண்மை நிலையில வைங்க. அது பல விஷயங்களை வந்து உணர்த்தும். அது உணர்த்தும் போது மனசு சாந்தமாகும், சந்தோஷமாகும், என் கண்ணில் தண்ணி கூட வரும். அந்த மனநிலை தான் நல்லதை கற்றுக்கிறதுக்கு உண்டான மனநிலை, கற்றுக்கிட்ட நல்லதை செயல்படுத்துறதுக்கு உண்டான மனநிலை, செயல்படுத்தி அதுக்கப்புறம் கிடைச்ச வெற்றியை முழுசாக கொண்டாடுறதுக்கு உண்டான மனநிலை. நம்ம ஏங்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா நிறையா விஷயங்களுக்கு, அதுக்கு ஜெயமாக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுங்கிறத ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான மனநிலை. நம்ம மனசை பல விதமாக நம்ம தாங்க நல்லபடியாக பார்த்துக்கணும். அது நம்மளோட கடமை. பல டைமென்ஷனில் அதுக்கு ஏதாவது ஒரு ஊக்கம் கொடுத்துட்டே இருக்கணும். உங்களுக்கு கிடைச்ச நல்லதை டெய்லி நினச்சி பார்க்குறத ஒரு ப்ராக்டிஸாக கூட வைங்க. அது பல விஷயங்களை வந்து பண்ணும். நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறது பண்ணி பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையிலேயே ரிசல்ட் இருக்குங்க.